ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம ரெசிபி பார்க்க போகிறோம்னா, முட்டை வச்சு, அதாவது பன்னீர் கிரேவி மாதிரி நம்ம பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவு, எத்தனை அளவு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து 5 முட்டை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு எக் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அது உடச்சி ஒரு கப்பில் ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. அப்புறம் உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா மிளகுத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணல. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கருவெல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்கிற ஒரு பாத்திரம் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறத எடுத்துக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. எதுக்குன்னா நம்ம வந்து அதில் எக் ஊற்றி வச்சதுக்கப்புறம் நல்லா கரெக்டாக அந்த வெளியே வர்றதுக்காக நம்ம ஆயில் தடவிக்கிறோம். அப்புறம் பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கும் அந்த எக்கு. இப்போ நம்ம கலக்கி வச்ச எக்கை வந்து அதில் ஊற்றிக்கலாம். நீங்கள் பெப்பர் வேணும்னா கூட அதுலேயே மேலேயே கூட கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து குக்கர் எடுத்துருக்கிறேன். குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் ஒரு நான் மூடி ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். ஸ்டாண்ட் இருந்தால் கூட ஸ்டாண்டு வச்சுக்கலாம், உங்களுக்கு தகுந்த மாதிரி. அதில் அந்த பாத்திரத்தை வச்சு அதுக்கு ஒரு பிளேட்டாட்டம் மூடி வச்சு குக்கர் மூடியை மூடி வச்சுக்கலாம். விசில் போட தேவையில்லை, சும்மா வச்சுக்கலாம். அது சைடில் வெந்துட்டு இருக்கட்டும். அது ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சா போதும். இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
கடுகு நல்லா பொரிஞ்சதும் சைடில் வந்து நீங்கள் சோம்பு எடுத்து வச்சுக்கோங்க. சோம்பு பட்டை எடுத்து வச்சுக்கலாம். சோம்பு போட்டு அது கூடவே அப்படியே பட்டையும் போட்டுக்கலாம். பட்டை சேர்த்துட்டு இருந்தால் சேர்த்துக்கலாம், அது தேவையில்லைங்கிறவங்க விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் கொஞ்சம் 2 3 வெங்காயம் நல்லா பெருசாக இருக்கிறதே நறுக்கி நல்லா நிறைய வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட் வரும். இல்லை வெங்காயம் பிடிக்காதவங்க அளவாக போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகா. பச்சை மிளகா வேணாங்கிறவங்க நம்ம வர மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா அது வந்து வதங்கட்டும். வதங்குற கேப்பில் நம்ம ஒரு 3 தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. அந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். சால்ட்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும். அப்புறம் நம்ம வந்து நம்ம சைடில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதாவது வேக வைக்கிறதுக்கு எக்கு வச்சுருந்தோமா, அந்த எக்கு வந்து எடுத்து அதையே நம்ம தலையில் கமுத்தி வச்சு ஒரு தட்டு தட்டுனா அது விழுந்துடும். அப்புறம் அதை வந்து பீஸ் பீஸாக நம்ம வெட்டிக்கலாம். உங்களுக்கு தேவை எந்த அளவுக்கு தேவையோ அந்த மாதிரி வெட்டிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், தேங்காயும் அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ தேவையான குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன், நான் வீட்டில் அரைச்சி வச்சது.
அப்புறம் கொஞ்சமாக அதுவும் மிளகாய்த்தூள், அதாவது மட்டன் குழம்புக்கு போடுற மிளகாய்த்தூள் கொஞ்சமாக. அடுத்தது நம்ம காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இது வந்து கலருக்காக மட்டும்தான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக் சாப்பிட்றது குழந்தைங்க கூட இந்த சாப்பிடுவாங்க. பன்னீர் பட்டர் மசாலா மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கிரேவியாக வேணும்னா கிரேவியாக வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசம் வர வரைக்கும். பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம சைடில் எடுத்து வச்சுருக்கிற அந்த எக்கு அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு இதையும் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நல்லா கொதிக்கிற கொள்ளலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட எக் மசாலா ரெடி கிரேவி. இது வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடலாம். சாப்பாட்டுக்கு வச்சு இன்னும் சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக கொத்தமல்லி மட்டும் கொஞ்சம் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல்.